வங்கக்கடலில் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக வானிலை மையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. வங்கக்கடலில் பல்வேறு தாழ்வு பகுதிக்கான சின்னங்கள் தென்படுவதாக குறிப்பிட்டிருக்கின்ற வானிலை மையம் அது எதிர்வரும் காலங்களில் வலுப்பெறலாம் என்ற கருத்தினையும் குறிப்பிட்டிருக்கின்றது. உருவாகியிருக்கின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறக்கூடும் என்று குறிப்பிடப்படுவதுடன் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை பல்வேறு பகுதிகளில் கனமழை நீடிக்கலாம் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. வங்கக்கடலின் அமைப்பினை பார்க்கும்போது பல்வேறு சுழற்சிகள் தென்படுவதாக வானிலை மையம் குறிப்பிட்டிருக்கின்றது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இந்த காற்றழுத்த தாழ்வு புயலாக வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் வானிலை மையம் இவ்வாறான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. புயல் உருவாவதற்கான பல்வேறு சமிக்ஞைகள் வங்கக்கடலில் தோற்றம் பெற்றிருக்கின்றது என்று கூறி வந்த வானிலை மையம் இப்பொழுது உருவாகியிருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு எதிர்வரும் காலங்களில் புயலாக மாறி கரையை கடக்கக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. புயலானது கரையை கடக்கின்ற வேளையில் கனமழையானது பொழியக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்து இருக்கின்ற தன்மையை காணலாம். இந்த நிலையில் ரெட் Alert விடுக்கப்பட்டிருக்கின்றது.